நீங்கள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இல்லை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லாம் போயிருந்தீங்கன்னா, சீசன், அதாவது வந்து முகூர்த்த டைமு இல்லைன்னா வீக்கெண்டு இல்லை ஃபெஸ்டிவல் டைம்லாம் போனீங்கன்னா வந்து ஒரே ரஷ்ஷாக இருக்கும். கண்டக்டர்கிட்ட போய் நெருங்க முடியாது. நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ரிசர்வ் அன்ரிசர்வ்டில் போகிறோம் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம் டிக்கெட் கிடைக்கிறது. கண்டக்டர் எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க பெரும்பாலும் வந்து. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ திமுகவில் வந்து. திமுகவில் யாரையும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ரிசர்வேஷன் தான், ரிசர்வ்டு ஆகிடுச்சு எல்லாமே. இருக்கிற கூட்டணியே போதுங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க திட்டங்கள்லாம் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் நீங்கள் வெறும்பு நாட்கள் வெற்று நா மற்ற நாட்களில் போனீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருச்சிக்கு போகிறவங்களா இருக்கும், இல்லை மதுரைக்கு போகிறவங்களா இருக்கும். ஆனால் வந்து உங்களை வந்து கோயம்புத்தூருக்கு கூப்பிடுவாங்க. கண்டக்டர் வந்து அங்கேருந்து கூவி கூவி க கதறுவாங்க, வாங்க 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 வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே உங்களை பார்த்தோன்னா உங்களை இருக்கிறவங்க கூப்பிட்டு வரவேற்பாங்க, அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நிலமை இப்போ வந்து அதிமுகவில் எடப்பாடியாருடைய நிலமை அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன். அவர் வந்து கூவி கூவி அழைச்சும் யாரும் வரல. என்ன காரணம் வந்து இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா வந்து நம்ம M M Kumaran son of Mahalakshmi அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி வந்து ஒரு கம்பியில் தொங்கிட்டு இருப்பார். தொங்கிட்டு இருக்கும்போது அப்போ விவேக் வருவார். விவேக்கை கூப்பிடுவார் அவர் வந்து, வாடா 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 வந்து காப்பாற்றுறா அப்படின்ற மாதிரி. வாடா வாடான்னா என்னடா நான் என்ன செய்ய முடியும், உன் நிலைமையே அப்படி இருக்கும்போது என்ன எப்படிடா இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் விவேக் ஃபீல் பண்ணுவார். அந்த நிலமை தான் வந்து இப்போ வந்து எடப்பாடியார் நிலமை. அவர் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறது வந்து பிஜேபிங்களுடைய கொள்கையை.